ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நாம் கொத்தமல்லி எப்படி வளர்க்குறதுன்னு சொல்லிட்டு ஒரு டீட்டெயில்டு வீடியோ போட்டிருக்கேன். குட்டி குட்டி டிப்ஸ் எல்லாம் கூட நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நான் எவ்வளோ வாட்டி கடையில் போயிட்டு கொத்தமல்லி வாங்கும்போதெல்லாம் யோசிச்சிருக்கேன், நம்ம எந்த செடி வச்சாலும் வருது, ஆனால் கொத்தமல்லி மட்டும் வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் எல்லாம் பார்த்து டிப்ஸ் எல்லாம் எடுத்து நான் இப்போ தான் வந்து கொத்தமல்லி ஃபஸ்ட் டைமாக வளர்த்துருக்கேன். நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் கொத்தமல்லி வளரும். ஒவ்வொரு தடவையும் நான் வந்து சொல்கிறது தான், புதுசாக ஒரு செடி வைக்கும்போது இந்த மாதிரி ஹோல்ஸ் நிறையா இருக்கும் இல்லையா பாட்டில், அதனால் தேங்காய் நார் உள்ளே வச்சு வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம தண்ணி ஊற்றும் போது மண் வந்து வெளியே வராமல் இருக்கும். அதே மாதிரி தேங்காய் நார் கொஞ்சம் தண்ணி இழுத்து வச்சுருக்கோம். தண்ணி ஒரு நாள் ரெண்டு நாள் நீங்கள் செடிக்கு ஊற்றலைன்னா கூட பிரச்சனை இருக்காது, ட்ரை ஆகாது செடி. இந்த மாதிரி நான் தேங்காய் நார் எல்லாம் எடுத்து சேவ் பண்ணி வச்சுக்குவேன். எப்போல்லாம் நமக்கு தேவைப்படுதோ அந்த மாதிரி அப்போல்லாம் நான் இந்த மாதிரி உள்ளே வச்சு செட் பண்ணி வச்சுருவேன். நம்ம இப்போ ரெண்டு ஜாடி ரெடி பண்ணுறோம், அதனால் ரெண்டு ஜாடியிலையும் அடியில் இந்த மாதிரி தேங்காய் நாரை ஃபில் பண்ணி வச்சுருங்க. இதை வந்து இந்த தூள் இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம அப்படியே மண்ணோட கலந்து வச்சிடலாம். நான் இப்போ வந்து நார்மல் மண் தான் வந்து கொட்டுறேன். இந்த மண்ணில் வந்து கட்டிகள்லாம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து கொத்தமல்லி வளர்கிறதுக்கு ரொம்ப மண் சாஃப்டாக இருக்கணும், அப்போ தான் அது வந்து முளைச்சி மேலே வரும். இதில் பாருங்கள், மண்புழுலாம் கூட இருக்குது நம்ம ஜாடியில். இதோடு சேர்த்து நான் இப்போ கொக்கோபீட் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா வந்து வெறும் கார்டன் சாயில் மட்டும் போட்டோம் அப்படின்னா வெயிட்டாக இருக்கும், அந்த செடி வந்து சீக்கிரம் முளைச்சி வெளியே வராது. அதனால் நான் கொக்கோபீட் வாங்கி அதையும் இதில் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நான் ஒவ்வொரு தடவையும் வீட்டுக்கு நம்ம கொத்தமல்லி வாங்குவோம் இல்லையா சமையலுக்கு, அந்த கொத்தமல்லி தான் நான் போட்டு போட்டு பார்த்துருக்கேன். ஒரு தடவை கூட எனக்கு அந்த செடி வளர்ந்ததே கிடையாது. ஸோ இந்த தடவை நான் என்ன பண்ணேன்னா, சீடு இதுக்காகவே செடி வளர்க்குறதுக்காகவே விற்பாங்க இல்லையா, ஆன்லைனில் தான் நான் வாங்கினேன். சரி இந்த இந்த சீடை வந்து நம்ம இந்த தடவை போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக தழைஞ்சி வந்திருந்தது. கொத்தமல்லிக்கு வந்து மண்கலவை ரொம்ப முக்கியம். அதே மாதிரி தண்ணியும் அளவாக தான் ஊற்றணும். தண்ணி நிறைய ஊற்றிட்டோம் அப்படின்னாலும் உங்களுக்கு வளரும் போதே வேரெல்லாம் வந்து அழுகி போயிடும். அதனால் கரெக்டாக தண்ணி எவ்வளோ ஊற்றணும்னு நான் சொல்லியிருக்கேன், எப்பப்போ ஊற்றணும்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். நல்லா வந்து இந்த கொக்கோ பீட்டு மண்ணும் நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு மண் வந்து நல்லா பொல பொலன்னு ஆகிடும். கொக்கோபீட் வந்து நம்ம மண்ணில் மிக்ஸ் பண்ணுறதுனால செடி வந்து முளைச்சி வரும்போது ஈஸியாக வெளியில் வரும். பாருங்கள், நான் இது வந்து ஆன்லைனில் வாங்கினேன்னு சொன்னேன் இல்லையா, அழகாக அவங்களே வந்து ஒவ்வொரு கொத்தமல்லியும் ரெண்டு ரெண்டாக உடச்சி இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஒவ்வொரு கொத்தமல்லிலையும் ரெண்டு சீடு இருக்கும். நம்ம இந்த மாதிரி அடிப்படாமல் ரெண்டாக உடச்சி விதைச்சோம் அப்படின்னா ஈஸியாக வந்து உங்களுக்கு முளைச்சி வெளியே வந்துடும்.
நாம் வந்து ரெண்டு பாட் ரெடி பண்ணுறோன்னு சொன்னோம் இல்லையா? ரெண்டு பாட்லேயுமே பாருங்கள், இந்த மாதிரி கட்டியெல்லாம் இருந்துச்சுன்னா உடச்சி விட்டு மண் போட்டு ஃபில் பண்ணிவிட்டு நம்ம அந்த கொத்தமல்லி விதை இருக்கு இல்லையா, அதை அப்படியே தூவி விட்டுருவோம். நான் வந்து இன்றைக்கி அப்படியே தான் தூவி விடுறேன். தண்ணியில் போட்டு விதையை ஊற வைக்கலை. ஒரு சிலர் வந்து தண்ணியில் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அந்த விதையை ஊற வச்சுட்டு அப்புறம் கூட விதைப்பாங்க. நம்ம விதைச்சதுக்கப்புறம் அஞ்சுலேருந்து ஆறு நாள் ஆகும் கண்டிப்பாக இது முளைச்சி வெளியில் வர்றதுக்கு. பாருங்கள், ரொம்ப அடர்த்தியாக போடக்கூடாது, ரொம்ப லைட்டாக கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டு விட்டு இந்த மாதிரி போட்டுருங்க. விதை வந்து அடிப்படாமல் போட்டுட்டு அதுக்கு மேலே மூடி வைக்கிறதுக்கும் நான் வந்து கொக்கோபீட் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். கொக்கோபீட் வந்து இந்த மாதிரி மேலே விதை வந்து வெளியில் தெரியாத அளவுக்கு கொக்கோபீட் வச்சு மூடி வச்சுருங்க. ஏன்னா இது வந்து நீங்கள் கொக்கோபீட் வச்சு மூடினீங்க அப்படின்னா ஈஸியாக உங்களுக்கு அந்த செடி வந்து தளைஞ்சி வந்துடும். ஏன்னா கொத்தமல்லி வந்து ரொம்ப மெல்லிசாக தான் இருக்கும். அதனால் வந்து மண் மேலே போட்டு மூடினோம் அப்படின்னா அதனால் தூக்கி மேலே வர முடியாது. லைட்டாக அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றிடலாம். நான் வந்து இப்போ தண்ணி ஊற்றுறது தான். ஒன் வீக்குக்கு நான் தண்ணியே ஊற்றலை. பாருங்கள், இப்போ வந்து தண்ணி ஊற்றி கொஞ்சம் ஃபில் பண்ணி விட்டுட்டேன். அவ்வளோதான். மேலே வந்து ஒரு பாலித்தீன் கவர் போட்டு நல்லா டைட்டாக கட்டி விட்டுட்டேன். கேப்பே விடலை. ஸோ இந்த மாதிரி நல்லா டைட்டாக கட்டி விட்டுருங்க. அப்போ வந்து உங்களுக்கு ஈரம் காயவே காயாது. அதனால் வந்து ஈஸியாக உங்களுக்கு ஜெர்மினேட் ஆகிறதும் ஈஸியாக ஜெர்மினேட் ஆகும். நல்லா கவர் போட்டு கட்டி விட்டுட்டு ஒரு ஊசி வச்சு இந்த கவரில் ஹோல்ஸ் போட்டு விட்டுட்டேன். ஏன்னா அப்போ தான் அது கொஞ்சம் ப்ரீத் பண்ணுறதுக்கும் வந்து உங்களுக்கு கேப் வேணும். அவ்வளோதான். இது வந்து டே ஒன் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம். இது பார்த்திங்கன்னா டே டூ நம்ம ரெண்டு ஜாடி ரெடி பண்ணியிருந்தோம் இல்லையா? பாருங்கள், ஃபுல்லாக உள்ள தண்ணி கோர்த்து எப்படி இருக்குன்ட்டு. எனக்கு வந்து அது அழுகி போயிடுமோ என்னவோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக கட் பண்ணி விட்டுட்டேன் அந்த கவரை. நான் எவ்ரிடே என்னால் எடுக்க முடியல. கொத்தமல்லி வந்து உங்களுக்கு மெதுவாக தான் வளரும். இது வந்து டே ஃபைவ், அஞ்சாவது நாள் தான் வந்து உங்களுக்கு முளைச்சி வெளியே வரும். ஏன்னா நம்ம விதையை ஊற வைக்காமையும் போட்டிருக்கோம். இது பாருங்கள், டே செவன் நான் கவர் எடுக்கிறேன். நல்ல ஓரளவுக்கு தளைஞ்சி மேலே வந்திருந்தது. பாருங்கள், ஃபஸ்ட் டைமாக நம்ம வீட்டில் கொத்தமல்லி. எனக்கு இது பார்க்கும்போதே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இன்னமும் நிறைய சீட்லாம் வந்து முளைச்சி வெளியே வந்துட்டுருக்கு. அதனால் டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே மறுபடியும் கவர் போட்டு கட்டி வச்சுட்டேன். இது வந்து டே நைன். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இதுக்கு மேலே என்னால் வீடியோ எடுக்க முடியல. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.